ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பீஃப் எலும்பை வச்சு சூப்பரான ஒரு எலும்பு பாயா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம கழுவி வச்சுருக்கிற மாட்டு எலும்பை இதில் சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்துட்டு திறந்து பார்த்துடலாம். இப்போ எலும்பு நல்லா வெந்துட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை இப்படி அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயத்தில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நான் மூணு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுத்த மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் தூள் சேர்த்துக்கிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க எலும்புகளை இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லா எலும்பையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த மசாலாவுடைய இந்த எலும்பு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வரட்டு. இப்போ நல்லா கெட்டியாகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது கூட கொஞ்சமாக மேகி மசாலாவை கொஞ்சமாக போட்டுப்போம். இப்போ நம்மளுடைய எலும்பு பாயா ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.